ரைட் போங்க, லைட்டாக திரும்பணும். அந்த லைன் திரும்புது இல்லையா, அதை அப்படியே லைட்டாக திருப்பிட்டு போங்க. ஆ, இப்போ திருப்பினது மட்டும் ஸ்டடி பண்ணிங்க. மிரர் பாருங்கள், ரைட் மிரர் பாருமா. பிரேக்கில் கால் மாற்றிக்க ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ. ஸ்டேரிங் ஸ்டடி பண்ணிக்கமா. இப்போது மிரர் பார்த்தீங்களா, வண்டி ஏதாச்சும் வருதா? பிரேக் லைட்டாக பண்ணுங்க, பிரேக் விட்டுடுங்க. ஆ, அப்படியே லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் வாங்க. லெஃப்ட் மிரர் பார்த்துங்கம்மா. லைட்டாக கொடுங்க ஆக்சிலேட்டர், லைட்டாக கொடுங்கம்மா. ரைட்டாக ரைட் போங்க, திருப்புங்க. இண்டிகேட்டர் கட் பண்ணிவிடுப்போம். லெஃப்ட் லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் லைனுக்கு விட்டு உள்ளே வந்துடணும். லைஃப் லைனை தாண்டி போகக்கூடாது. அதே மாதிரி இந்த லைனுக்குள்ளே வரணும் நம்ம, சரியா? சென்ட்ரல் லைனுக்குள்ளே வரணும். லெஃப்ட்டு வாங்க, லெஃப்ட்டு வாங்க, லெஃப்ட்டு வாங்க, லெஃப்ட்டு வாங்க. பாருங்கள், திரும்பவும் அப்படி போயிட்டு வரீங்க பார்த்தீங்களா? அது ஸ்டடி பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி போகக்கூடாது, சரியாம்மா? இந்த டிஃப்ரெண்ட் வச்சுக்கிட்டிங்கன்னா ஸ்பீடுடைய ஏற்றம் இறக்கம் வந்ததுன்னா கண்ட்ரோலுக்கு வராது ஸ்டேரிங். ஃபஸ்ட் டே சொல்லிட்டேன் இல்லையா? போங்க, ரைட் போங்க. ஃபஸ்ட் டே என்ன சொன்னோம்? இது செய்யணும், இது செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோம்ல, அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஸ்டடி பண்ணிக்கோங்க. போங்க, ரைட் போயிட்டு போங்க, ரைட் போங்க, ஸ்டடி பண்ணுங்க, ரைட் போங்க, ஸ்டடி பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வண்டி இருக்கா, டிஸ்டர்பன்ஸா? கொஞ்சம் ரைட் மிரர் பார்த்து போங்க. சென்டருக்கு மட்டும் போகணும், ரைட் ஃபுல்லாக போயிடாதீங்க. சென்டருக்கு மட்டும், சென்டர் மட்டும் போயிட்டு அப்படியே நம்ம லெஃப்ட்டுக்கு வந்துடணும். போங்க, சென்டர் கொஞ்சம் போங்க. அந்த பைக் விட்டு தாண்டிடுங்க. அவர் செல்ஃபோன் பேசிட்டு போகிறாரு, நீங்கள் கொஞ்சம் சென்டர் போயிட்டு அதுக்கப்புறமா அவரை கிராஸ் பண்ணி போகிறது இல்லை. போங்க போங்க போங்க, அவ்வளோதான். ரைட் போங்க, ரைட் போங்க, ரைட் போங்க. ஸ்டடி பண்ணிக்கோங்க, சரி, அவ்வளோதான். உடனே செய்யும்போது அங்கே வேலை கிளியர் ஆகிடுச்சா? இப்போ அதை தான் ஃபாலோ பண்ணிக்கணும். போங்க, ரைட் போங்கம்மா, ஸ்டடி பண்ணிக்கோங்க. Left open, right right, steady பண்ணிக்கோங்க. ஸ்டடி ஸ்டடி ஸ்டடி, ரைட்டு திரும்பி ஸ்டடி பண்ணி.